ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, விஜயில் ஒரு சின்ன டைம் சேஞ்ச், சின்ன சேஞ்ச் கொஞ்சம் பெருசாகவே அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய அடி பண்ணுறாங்க ஒரு ஷோ, அதை பற்றி தான் பர்டிகுலராக பேச வந்திருக்கேன். எஸ், விஜய் டிவியுடைய பிக் பாஸ் சீசன் 8 வந்து சீக்கிரம் லான்ச் ஆக போகுது அப்படிங்கிறது தெரியும். ஸோ இப்போதைக்கு அஃபிஷியலாக சொல்லணும்னாலும் அன்அஃபிஷியலாக சொல்லணும்னாலும் அக்டோபர் 6லேருந்து வந்துட்டு நம்முடைய ஷோ வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ விஜய் சேதுபதி ஹோஸ்ட் பண்ணுறாரு. ஸோ அதுக்கு முன்னாடி குக் வித் கோமாளி போயிட்டு இருக்கு இல்லையா, 9:30 ஸ்லாட்டில். ஸோ அந்த குக் வித் கோமாளியுடைய ஃபினாலே வந்துட்டு கம்மிங் சண்டே வந்துட்டு 3:30க்கு வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. அதாவது நெக்ஸ்ட் சண்டே, ஓகேங்களா. 3 o'clock 3:30 தெரியல, கன்ஃபார்மாக தெரியல, 3 o'clock நினைக்கிறேன் மேக்ஸிமம். ஸோ அங்கே வந்துட்டு ஃபினாலே வந்து நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி 2 o'clock 2 to 3 வரைக்கும் வந்துட்டு அந்த 1 hour அந்த ப்ளூ பர்ஸ் சொல்லுவாங்க இல்லையா. ஸோ பொதுவாக ப்ளூ பர்ஸ்லாம் வந்துட்டு ஆன்லைனில் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட் டைம் எனக்கு தெரிஞ்சு சேனல்லே போடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ 1 hour வந்துட்டு குக் வித் கோமாளியோட இந்த ப்ளூ பர்ஸ் இது வரைக்கும் நடந்ததை வந்துட்டு அவங்க கொண்டு வராங்க. ஸோ 2 o'clock start பண்ணுச்சு அப்படின்னா 6:30 வரைக்கும் அவங்களுடைய ஷோ தான் இருக்கும். அதை தொடர்ந்து நம்மளுடைய மிஸ்டர் மிஸ்டர் சின்னத்திரை, அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய எப்பயும் போல ஸ்டார்ட் மியூசிக் இருக்கும். அந்த 9:30க்கு என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஸோ அது மட்டும் தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதே போல் இந்த வாரம் வந்துட்டு அந்த கம்பெனி ஷோ வந்துட்டு இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்துட்டு டெம்பரரியாக ஸ்டாப் பண்ணுறாங்க போல. எஸ், எப்பயுமே வந்துட்டு 1:30க்கு கம்பெனி ஷோ தான் போடுவாங்க சண்டே சண்டே இல்லையா. ஸோ அந்த ஷோவை அந்த ஒரு வாரம் மட்டும் ஸ்டாப் பண்ணுறாங்க. அதை தொடர்ந்து டிக் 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 ஷோ இருக்கு இல்லையா, ஸோ அதையுமே வந்துட்டு அந்த ஒரு வாரம் ஸ்டாப் பண்ணுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு ரெண்டு ஷோ வந்து டெம்பரரியாக ஸ்டார்ட் ஆகுது. ஒன்று வந்துட்டு கம்பெனி, அது தொடர்ந்து வர டிக் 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 ரெண்டுத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு மொத்தமாக மதியம் ஃபுல்லாக வந்துட்டு குக் வித் கோமாளியுடைய ப்ளூ பர்ஸ் அண்ட் ஃபினாலே ரெண்டுத்தையும் வந்து கம்பைன் பண்ணி போட போகிறாங்க. மேபி அந்த நைட்டில் அந்த 9:30 இருக்கு இல்லையா, மேபி அந்த ஒரு வாரம் மட்டும் கம்பெனி ஷோவை அந்த 9:30க்கு போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது ஒரு பக்கம். அது தொடர்ந்து பிக் பாஸ் வந்துட்டு நெக்ஸ்ட் வீக் வந்து லான்ச் ஆகும். ஸோ அந்த வாரம் மதியம் தான் எனக்கு தெரிஞ்சு நம்மளுடைய மஞ்சுமேல் பாய்ஸுடைய ப்ரீமியர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ப்ரீமியர் போட போகிறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து நீங்கள் ப்ரோமோ கொடுத்துருந்தாங்க. மேபி பிக் பாஸ் வர வாரம் அந்த ஷோவும் இருக்கும், நல்ல ஒரு ஹை வோல்டேஜாக இருக்கும் அப்படின்ற ஒரு என்கேஜிங்கில் சேனல் இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கலாம். அதே போல் நார்மல் டேஸில் வந்துட்டு 9:30க்கு இல்லைனா 10 o'clock தான் வந்து லான்ச் ஆகும். ஸோ அதை பற்றின அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் கிடச்சது உங்களுக்கு வந்து நான் செப்பரேட்டாக வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப வருத்தம் என்னன்னா அந்த டிக் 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 ஷோ, ஏன்னா லாஸ்ட் வீக்கே வந்துட்டு அவங்க ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. அதாவது லாஸ்ட் வீக்கில் 2 வீக்ஸாக ஸ்டாப் பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன் நம்மளுடைய விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸ்க்காங்க. ஸோ அது தொடர்ந்து இப்போ மறுபடியும் ஸ்டாப் பண்ணுறாங்க. அப்போ எதுக்குங்க அந்த ஷோ நல்லா தானே அங்கே இருக்குது. ஸோ ஒரு 12:30க்கு நீங்கள் என்ன ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 11:30 கூட அந்த ஷோ போடலாமே அப்படின்ற ஒரு மன வருத்தங்கள் எனக்கும் இருக்குது. ஸோ ஆடியன்ஸும் நிறைய பேர் அதை பேசுகிறாங்க, நல்ல ஷோ ஏன் அப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல ஆங்கர், நியூ ஆங்கர்ஸ் வச்சுட்டு ஒரு மாதிரி கேம் ஷோவாக நல்லா திங்க் பண்ணுற மாதிரி அந்த மாதிரிலாம் கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ சேனல் ஏதாச்சும் அந்த ஷோக்கு ஏதாச்சும் கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுங்க அப்படிங்கிறத. ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.